Hello childrens, welcome to AKSA Study Studio. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உயிர் எழுத்துக்கள். அ அம்மா.
அ அம்மா.
ஆ ஆந்தை.
ஆ ஆந்தை.
இ இசை.
இ இசை.
ஈ ஈட்டி.
ஈ ஈட்டி.
உ உழைப்பு.
உ உழைப்பு.
ஊ ஊஞ்சல்.
ஊ ஊஞ்சல்.
ஏ எறும்பு.
ஏ எறும்பு.
ஏ ஏணி.
ஏ ஏணி.
ஐ ஐந்து.
ஐ ஐந்து.
ஓ ஒலிபெருக்கி.
ஓ ஒலிபெருக்கி.
ஓ ஓணான்.
ஓ ஓணான்.
ஔ ஔடதம்.
ஔ ஔடதம்.
ஆயுத எழுத்து 1. அக் எஃகுவாள்.
அக் எஃகுவாள்.